Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ரவா வெஜ் பணியாரம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பணியாரம் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் ரவையை எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கப் ரவைக்கு அரை கப் தயிரை சேர்த்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து துருவின ரெண்டு கேரட்டு சேர்த்து பொடியாக கட் பண்ண கொடமிளகாவை சேர்த்து ஒரு கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே ஊறட்டுங்க. இதை ஊறுற சமயத்தில் நம்ம தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து கூடவே ரெண்டு டீஸ்பூன் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ சேர்த்த பொருளெல்லாம் பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் பொடியாக கட் பண்ணி இஞ்சியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகு இஞ்சிலாம் நல்லா ஃப்ரை ஆனதும் அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்ச ரவையில் சேர்த்துக்கலாம். எல்லா தாளிப்பும் சேர்த்ததும் கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு கப் இட்லி மாவு சேர்த்து அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ணும்போது உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி குழி பணியாருடைய பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண பேட்டரை குழியில் சேர்த்து ஃபில் பண்ணிக்கலாம். எல்லா குழியிலும் ஃபில் பண்ணதும் இது ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பணியாரத்தை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பணியாரத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான ரவா வெஜ்ஜு பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் டீ போகிற நேரத்தில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டான ரவா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரவா பணியாரத்தை தேங்காய் சட்னியோ கார சட்னியோ தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமும் டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபின்னு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.